அனைத்தும் சொல்லி முடிக்கப்பட்டதற்கு பிறகு இஸ்லாமிய மார்க்கத்தை ஆரம்பமாக ஏற்றுக்கொண்ட சஹாபாக்களினுடைய வரலாறுகளை இப்பொழுது நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். அந்த வரலாற்றின் வரிசையில் கடந்த 3 வாரங்களாக அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபியினுடைய வரலாறு நமக்கு முன்பாக சொல்லப்பட்டது. கண்ணியமானவர்களே, அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய வீர மரணம் மூத்தா போர்க்களத்திலே எவ்வாறு நிகழ்ந்தது என்ற விஷயத்தை கடந்த வாரம் சொல்லி காட்டினோம். பொதுவாக சஹாபாக்கள் என்று சொன்னாலே தியாகத்தின் மறு உருவங்கள் என்று கூட சொல்லலாம். அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், இன்னல்லாஹ அஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பி அன்ன லஹுமுல் ஜன்னா. நிச்சயமாக அல்லாஹு தாலா மூமின்களிடமிருந்து அவர்களுடைய உயிர்களையும் பொருள்களையும் வாங்கி கொண்டான், விலைக்கு வாங்கி கொண்டான். அதற்கு பகரமாக எதை கொடுத்தான் என்றால் சொர்க்கத்தை கொடுப்பதாக. சொர்க்கத்தை கொடுத்து அவர்களுடைய உயிர்களையும் பொருள்களையும் அல்லாஹு தாலா என்ன செய்து விட்டான், தனக்கு வாங்கி கொண்டான் என்பதாக அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். எனவே மூமின்கள் என்று சொன்னாலே தங்களுடைய உயிர்களையும் தங்களுடைய பொருள்களையும் தனக்குரியதாக நினைக்கக்கூடியவர்கள் அல்ல. மாறாக அல்லாஹ்வுக்கு சொந்தமான உயிர், அல்லாஹ்வுக்கு சொந்தமான பொருள், அல்லாஹ்வுக்கு சொந்தமான அந்தஸ்து, உலகத்திலே வழங்கப்பட்டிருக்கக்கூடிய எந்த நியமத்தாக இருந்தாலும் எல்லாமே அல்லாஹ்வினால் நமக்கு வழங்கப்பட்டவை, எதுவுமே நமக்கு சொந்தமானவை அல்ல. நம்முடைய உயிர் பிரிந்து விட்டால் கூட நம்முடைய மரணத்திற்காக வேண்டி நம்முடைய பிள்ளைகளாக இருந்தாலும் நம்முடைய பெற்றோராக இருந்தாலும் நம்முடைய உயிர் பிரிதலை பார்த்து விட்டவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை இன்னா லில்லாஹ் வ இன்னா இலைஹி ராஜிஊன். நிச்சயமாக நாம் அனைவரும் அல்லாஹுக்கு உரியவர்கள், நிச்சயமாக நாம் அனைவரும் அல்லாஹ்வின் பக்கமே மீளக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய வார்த்தை தான். நிச்சயமாக இதிலே சந்தேகமே இல்லை. நாமும் ஒரு நாள் அல்லாஹ்வின் பக்கம் செல்லத்தான் இருக்கிறோம். காரணம், அவனிடமிருந்துதான் நாம் வந்தோம், அவன் பக்கம்தான் செல்ல வேண்டியது இருக்கும். அந்த அடிப்படையான ஒரு உணர்வுகள் நமக்கு இருக்கிறதோ இல்லையோ, சஹாபாக்களுடைய உள்ளத்திலே ஒவ்வொரு கட்டத்திலும் அது இருந்து கொண்டே இருந்தன. நாமும் நம்முடைய உயிரும் நம்முடைய பொருளும் நம்முடைய செல்வமும் செல்வாக்கும் அனைத்துமே அல்லாஹுக்குரியவை. எனவே நமக்கென்று ஒன்றுக்காக வேண்டி நாம் பாடுபடுவதை விட நாம் எங்கிருந்து வந்தோமோ அந்த அல்லாஹுக்காக வேண்டி பாடுபடுவதுதான் உண்மையான தியாகம் என்பதை புரிந்து வைத்திருந்தார்கள். எனவேதான் நாம் சொல்கிறோம், சஹாபாக்கள் என்று சொன்னாலே தியாகத்தின் மறு உருவங்கள் என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு தியாக உணர்வோடு அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களை உருவாக்கினார்கள். அந்த தியாகிகளில் இந்த வாரம் நாம் பேசக்கூடிய சஹாபியின் பெயர் சையீதுனா தாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லப்படக்கூடிய சஹாபியாக இருக்கிறார்கள்.
தாபித் இப்னு கைஸ் இவர்கள் யார்? இந்த சஹாபி முஹாஜிரா அன்சாரியா? இவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட காலம் எது? அவர்களுடைய தியாகங்கள் என்ன? அவர்களுடைய பயபக்தி என்ன? பேணுதலான வாழ்க்கை முறை என்ன? இந்த விஷயங்கள் அனைத்தும் நமக்கு முன்பாக சொல்லப்படுகின்ற நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையை இங்கே சீர்தூக்கி பார்க்க வேண்டும். நாம் இந்த சஹாபாக்களை போன்று 100இல் 1 மடங்காவது இருக்கிறோமா என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அதற்காக வேண்டிதான் வரலாறுகள். தாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ற இந்த சஹாபி அவர்கள் அன்சாரி இனத்தை சார்ந்தவர்கள். அன்சாரி இனத்தை சார்ந்தவர்கள். மதினாவிலே பிறந்து மதினாவிலே வளர்ந்த இம்ரவுல் கைஸினுடைய பாரம்பரியத்திலே வந்த ஒரு மகத்தான ஒரு அற்புதமான சஹாபி தான் இந்த தாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லப்படக்கூடிய சஹாபியாக இருக்கிறார்கள். இவர்களுடைய தாயாரின் பெயர் ஹிந்து தாயியா என்று சொல்லப்படும். இவருடைய தாயாரின் பெயர் ஹிந்த் என்று சொல்லப்படும். தாயியா என்ற பெயரும் அவர்களுக்கு உண்டு. இவர்களுடைய தந்தையினுடைய பெயர் கைஸ் என்று சொல்லப்படும். அதே போல இவர்கள் கடந்த வாரம் நாம் பேசினோமே அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சகோதரர், தாய் வழி சகோதரர். அப்படி என்றால் அந்த காலத்திலெல்லாம் ஒரு பெண் ஒரு கணவனை முடித்து தலாக்காகி அல்லது அவர்கள் இறந்ததற்கு பிறகு இன்னொரு கணவனை முடிப்பது, அந்த கணவனுக்காக இன்னும் சில குழந்தைகளை பெற்றெடுப்பது, அவர் இறந்து விட்டாலோ தலாக்கு விட்டு விட்டாலோ இன்னொரு கணவனை முடிப்பது, ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையிலோ அல்லது ஒரு ஆணினுடைய வாழ்க்கையிலோ பல கணவன்மார்கள் பல மனைவிமார்கள் இருந்திருப்பார்கள். இது அந்த காலத்தினுடைய அந்த போர்க்காலங்கள் என்ற ஒரு பயங்கரமான ஒரு சூழ்நிலையில் ஏற்பட்ட நிலவரங்கள் அது. காரணம், அது மறுமணம் என்பது இந்த காலத்தில் ஒரு அரிதாக இருப்பதை போன்று இல்லை. அந்த காலத்தில் மறுமணம் என்பது இல்லை என்று சொன்னால் வாழ்க்கையே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மறுமணத்தினுடைய அத்தியாவசியம் என்பது அந்த காலத்தில் இருந்தது. காரணம் ஏன் இந்த அளவுக்கு சொல்லுகிறோம் என்றால், எப்பொழுது பார்த்தாலும் போர் நடந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு போரிலும் குறைந்தது ஒரு 100 பேராவது மூத்தா போயிடுவாங்க. இறந்து போகக்கூடியவர்கள் எல்லாருமே ஆண்களாகத்தான் இருப்பார்கள். ஆனால் இறக்கக்கூடிய அந்த தருணத்திலே ஒரு பெண் மறுமணம் செய்யக்கூடாது என்று சில இனத்தவர்கள் சொல்லுவதைப் போல ஒரு சூழ்நிலை அந்த காலத்திலே இருந்திருக்குமேயானால் பலவிதமான கை சேதங்கள் பல பெண்களுடைய வாழ்க்கை இல்லாமல் போயிருக்கும். ஆனால் அந்த காலத்தினுடைய முஸ்லீமாக இருந்தாலும் முஸ்லீம் அல்லாதவர்களாக இருந்தாலும் மறுமணத்தை வரவேற்கக்கூடியவர்களாக இருந்ததின் காரணத்தினால் ஒரு பெண்ணுடைய கணவன் ஒரு போர்க்களத்தில் இறந்துவிட்டால் அது ஒரு பெரிய பாதிப்பை அந்த பெண்ணுக்கு உருவாக்குவதில்லை. அடுத்து அவள் இத்தா இருந்து முடித்ததற்கு பிறகு உடனே அவளை திருமணம் முடிக்கக்கூடிய ஒரு கணவன் வந்து விடுவார்.
அதையும் மீறி தன்னுடைய பிள்ளைகளை சரியான முறையில் வளர்க்க வேண்டும் என்ற எண்ணத்திலே அவர்கள் திருமணம் முடிக்காமல் இருந்தவர்கள் ரொம்ப ரொம்ப குறைவு. அந்த அடிப்படையில் அப்துல்லாஹி இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இந்த தாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அவர்களும் ஒரு தாய்க்கு பிறந்தவர்கள். ஆனால் தந்தை வேறு, ஆனால் ஒரே தாய்க்கு பிறந்தவர்கள். இன்னொரு கணவனின் மூலமாக அப்துல்லாஹி இப்னு ரவாஹாவை பெற்றெடுத்தார்கள். அந்த கணவன் அல்லாமல் இன்னொரு கணவனின் மூலமாக சாபித் இப்னு கைஸை பெற்றெடுத்தார்கள். ஆக மொத்தம் 2 பேர் சகோதரர்கள். கடந்த வாரம் பேசிய அந்த அப்துல்லாஹி இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு மகத்தான தியாகத்திற்குரிய சஹாபி இருக்கிறார்களே, அந்த சஹாபியினுடைய தாய் வழி சகோதரராக இவர்கள் இருக்கிறார்கள். இன்னொரு விஷயம் என்னவென்றால், இஸ்லாமிய வரலாற்றிலே ஒவ்வொரு முஸ்லிமினுடைய உள்ளத்திலும் நீங்காத இடத்தை பெற்றிருக்கக்கூடிய இன்னொருவர் ஒரு மோசமான மனிதர், அப்துல்லாஹி இப்னு உபை இப்னு சலூல் என்று சொல்லப்படக்கூடிய முனாஃபிக்குகளினுடைய தலைவர். முனாஃபிக்குகள் என்று சொல்லப்படக்கூடிய நயவஞ்சகர்களுடைய தலைவர். ஒரு முஸ்லீம், இவரை பற்றி பிரச்சனை இல்லை. ஒரு காஃபிர் அல்லது முஷ்ரிக், இவர் முஸ்லீம்களுக்கு பிரச்சனை தான். ஆனால் இவர்களுடைய பிரச்சனையை விட பயங்கரமான பிரச்சனைக்குரியவர்கள் யார் என்று சொன்னால் முனாஃபிக்குகள். காரணம் என்னவென்றால், இந்த காஃபிர்களும் முஷ்ரிக்குகளும் நெஞ்சுக்கு நேராக நின்று குத்துவார்கள் என்றால், இந்த முனாஃபிக்குகள் பின்னால் முதுகிலே குத்தக்கூடியவர்கள், கூட இருந்தே குழி பறிக்கக்கூடியவர்கள் தான் இந்த முனாஃபிக்குகள். காஃபிர்களாலும் முஷ்ரிக்குகளாலும் முஸ்லீம்கள் அனுபவித்த மாபெரும் நஷ்டங்களை விட முனாஃபிக்குகளால் அனுபவித்த நஷ்டங்கள் தான் ஏராளம். இன்னும் சொல்லப்போனால் இஸ்லாமிய வரலாற்றிலே இன்று வரை நடக்கக்கூடிய முஸ்லிம்களுக்குள் நடக்கக்கூடிய மிக பெரும் பிரிவினைகளுக்கெல்லாம் காரணம் இதே முனாஃபிக்குகள் தான். இந்த பிரிவினையினுடைய முக்கிய காரணகர்த்தா யார்? அப்துல்லாஹி இப்னு சபா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மனிதன். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்திலே அவர்களை கொலை செய்வதற்கு காரணமாக இருந்தவன். இவன் ஒரு முனாஃபிக். முஸ்லிமை போன்று நடித்து கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தின் மீது ரொம்ப அளவு கடந்த பிரியம் வைத்திருப்பதை போன்று நடித்து கொண்டு அதன் மூலமாக ஊடுருவி உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் மீது குற்றம் சுமத்தி அவர்களை கொலை செய்வதற்கு பெரும் காரணமாக அமைந்தவன் தான் இந்த அப்துல்லாஹி இப்னு சபா என்று சொல்லப்படக்கூடிய இந்த மாபெரும் கேடுகட்டவன். இவனும் ஒரு முனாஃபிக். அதன் மூலமாகத்தான் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கும் முஆவியா ரலியல்லாஹு பிரச்சனை வந்தது. முஆவியா ரலியல்லாஹு அவர்களை எதிர்க்கின்ற விஷயத்திலே அலி ரலியல்லாஹு அவர்களிடமிருந்து ஹாரிஜியாக்கள் பிரிகிறார்கள். இன்று வரை ஷியாக்கள் என்ற ஒரு கூட்டம் பிரிந்து நிற்கிறது என்றால் இந்த அப்துல்லாஹி இப்னு சபா என்ற ஒருவனிடமிருந்து வந்த அந்த பிரிவுதான் இன்று வரை அது ஒரு பெரும் விரிசலை உருவாக்கி கொண்டு இருக்கிறது.
அப்படி என்றால் ஒரு காஃபிர் ஒரு முஷ்ரிக்கின் மூலமாக ஏற்படக்கூடிய நஷ்டங்களை விட ஒரு முனாஃபிக்கின் மூலமாக ஏற்படக்கூடிய நஷ்டம் பயங்கரமானது என்பதை நாம் விளங்க வேண்டும். இன்றைக்கும் அப்படித்தான். நம் சமூகத்திலே ஒரு காஃபிரை பார்த்து நாம் காஃபிர் என்ற எச்சரிக்கை உணர்வு நமக்கு இருக்கும். ஆனால் நம்முடைய சகோதரரை போல் நம்மிடத்திலே பேசிக்கொண்டு ஒரு முஸ்லிமானவரை போல நம்மிடத்திலே இருந்து கொண்டு நம் கூடவே இருந்து நயவஞ்சகர்களை போல வேலை செய்யக்கூடியவர்களுடைய ஒரு அதாவது காரியங்கள், பாதகங்கள், ஆபத்துகள், அபாயங்கள் இருக்கிறதே, அது மிக பயங்கரமானவை. எனவே முனாஃபிக்குகளை பற்றி குர்ஆன் அதிகமாக பேசுகிறது. முனாஃபிகூன் என்ற அத்தியாயமே ஒரு அத்தியாயம் இருக்கிறது. சூரா காஃபிரூன் என்ற அத்தியாயம் ஒரு சில வசனங்கள் தான். குல் யா அய்யுஹல் காஃபிரூன் லா அபுது மா தஅபுதூன் வலா அன்தும் ஆபிதூன மா அபுது வலா அன ஆபிதும் மா அபத்தும் வலா அன்தும் ஆபிதூன மா அபுது லக்கும் தீனுக்கும் வலிய தீன். 6 ஆயத்தான். காஃபிரூன்ங்கிறதுக்கு வந்து வெறும் 6 ஆயத்தான். ஆனால் முனாஃபிகூன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த சூறாவுக்கு 6 ஆயத்தல்ல, அது மிக அதிகமான ஆயத், ஒரு பக்கத்துக்கு மேலே இருக்கு, ஏறக்குறைய 1.5 பக்கம் சஃபாக்களை கொண்ட ஒரு சூறா. அப்போ முனாஃபிக்குகளுடைய ஆபத்துகள் என்பது மிக பயங்கரமானது. அருமையானவர்களே, அந்த அதாவது அப்துல்லாஹி இப்னு உபை இருக்கிறாரே, அவருடைய மகளை தான் இவர்கள் திருமணம் முடித்திருந்தார்கள். எதுக்கு சொல்ல வந்தோம்னு சொன்னால், இந்த முனாஃபிக்குகள் எத்தனை முனாஃபிக்கை பற்றி இப்போ பேசணுமோ அத்தனை முனாஃபிக்குக்கும் அடிப்படையான ஒரு மூலகர்த்தா யாரு? அந்த அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மாபெரும் மோசமான மனிதர். ஆனால் இதில் பெரிய விஷயம் என்னன்னு சொன்னால், இவ்வளவு கேடுகட்ட ஒரு மனிதனுக்கும் கூட நபி அவர்கள் இஸ்திக்ஃபாருக்காக வேண்டி ஜனாசா தொழு வைக்கிறதுக்காக வேண்டி போனாங்க. சஹாபாக்கள் தடுத்தாங்க, உமர் ரலியல்லாஹு அவர்கள் தடுத்தாங்க. அப்படி இருந்தும் நபி அவர்கள் ஜனாசா தொழு வைக்க போனாங்க. அது மட்டுமல்ல, அப்துல்லாஹ் இப்னு உபை என்று சொல்லப்படக்கூடிய இந்த முனாஃபிக் கடைசி நேரத்தில் தன்னுடைய மகன், அவர் ஒரு மூமினாக இருந்தாங்க, அவங்க ஒரு மூமின், உண்மையான மூமினாக இருந்தாங்க. அவர்கள்ட்ட ஒரு வசியத்து பண்ணிட்டே போறார், நான் மூத்தா போயிட்டா என்னுடைய மேனியில கஃன் துணியாக அணிவித்து விட்டு என்னுடைய மேனியில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சட்டை, ஒரு ஜுப்பாவை வாங்கி எனக்கு அணிவித்து நீங்கள் அடக்கம் செய்யுங்கள் என்று வசியத் செய்துவிட்டு சென்றார். அதன்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து கேட்கப்பட்டது, இந்த மாதிரி என்னுடைய தந்தை சொல்லிட்டு மூத்தா போனாங்கன்ற. நபி அவர்கள் தன்னுடைய சட்டையை கழட்டி கொடுத்தாங்க. இவருக்கு கழட்டி கொடுத்தா என்ன, கழட்டி கொடுக்கலன்னு சொன்னா என்ன? ஆனால் அப்படி இருந்தும் நபி அவர்கள் கழட்டி கொடுத்தாங்க.
ஆனால் சஹாபாக்கள் தடுத்தாங்க, இதை விரும்பலை. நபி அவர்கள் சொல்லி காட்டினார்கள், என்னுடைய சிறிய தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பத்ரு போர்க்களத்திலே பிடிக்கப்பட்டிருந்த சமயத்திலே, பிணை கைதியாக பிடிக்கப்பட்ட சமயத்தில் ஒவ்வொரு கைதிக்கும் தேவையான ஆடைகள் கொடுக்கப்பட்டது. சில சஹாபாக்கள் உதவி செஞ்சாங்க. ஆனால் அப்பாஸினுடைய உருவமும் நல்ல உயரமான உருவம், நல்ல பருத்த உருவம். அவருக்கு தோதுவான ஆடை யாரிடமிருந்தும் கிடைக்கவில்லை. அவருக்கு தோதுவான உடல் வேற யார்ட்டையும் இல்லை. அப்படிப்பட்ட உடல்வாகுவான மனிதர். ஆனால் அந்த அப்பாஸுக்கு இந்த அப்துல்லா இப்னு உபை தான் உதவி செய்தார். அதற்கு பகரமாக நான் இதை கொடுக்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தார்கள். அப்போ நபி அவர்கள் ஒரு உபகாரத்தை வாங்கி பிரதி உபகாரம் செய்யாமல் இந்த உலகத்தை விட்டு பிரியலை. எல்லாருடைய உபகாரங்களுக்கும் நபி அவர்கள் பிரதி உபகாரங்களை செஞ்சிட்டாங்க. அந்த அளவிற்கு நபி அவர்கள் ஒரு பரிபூரணமான ஒரு மாமனிதராக இந்த உலகத்திலே இருந்தார்கள் என்பதை நாம் வரலாற்றின் மூலமாக பார்க்கிறோம். அத்தகைய மோசமான ஒரு மனிதராகிய அந்த அப்துல்லாஹ் இப்னு உபை என்று சொல்லப்படக்கூடிய மனிதருக்கு பிறந்த ஜமீலா என்று சொல்லப்படக்கூடிய பெண்ணை தான் இந்த தாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருமணம் முடித்திருந்தார்கள். அப்துல்லாஹ் இப்னு உபை ஒரு முனாஃபிக்கா இருந்தார். அவங்க மக முஸ்லீமு, அதே போல் அவங்க மக முஸ்லீமு, எல்லாருமே முஸ்லீமாக இருந்தாங்க. எந்த அளவிற்கு பக்காவான முஸ்லீமாக இருந்தாங்கன்னு சொன்னால், ஒரு கட்டத்தில் ஒரு போர்க்களம் முடிந்து நடந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது அவங்க பேசிக்கிறாங்க, காஃபிர்களுக்கு மத்தியில் பேசிக்கிட்டு வர்றாரு அப்துல்லா இப்னு உபை. பாருங்க, இதெல்லாம் போர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்படுறதுக்கெல்லாம் காரணம் மதீனாவில் வந்து புதுசாக குடியேறி இருக்காங்கல்ல அவங்க தான். நாம் கண்ணியமானவர்கள், அவங்கெல்லாம் வேற ஊர்லேருந்து வந்தவர்கள், அவங்க இழிவானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வார்த்தை சொன்னார். அதாவது, மதீனா நகரத்திற்கு நாங்கள் சென்றவுடன் கண்ணியமானவர்கள் இழிவானவர்களை வெளியாக்குவார்கள் அப்படின்னு சொன்னார். அப்படின்னா நாங்கள் ஊருக்கு போன வேகத்தில் யாரெல்லாம் வந்தேரிகளாக வந்தாங்களோ அவங்க எல்லாரையும் வந்த ஊருக்கே வெளியே திருப்பி அனுப்ப போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது, கண்ணியமானவர்களாகிய நாங்கள் கேவலமானவர்களாகிய அவர்களை வெளியாக்குவோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி சொன்னால் என்ன அர்த்தம்? இவரை கண்ணியமானவர் சொல்றதை பற்றி பிரச்சனை இல்லை, ஆனால் கேவலமானவர் சொல்லப்பட்டது யார் தெரியுமா? நம்முடைய உயிருக்கு உயிரான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேவலமானவர் என்று சொல்கிறார். இதை கேட்ட மாத்திரத்தில் சஹாபாக்கள் கொதித்து போனாங்க. ஒவ்வொரு சஹாபியும் கோபப்பட்டாங்க. ஆனால் அவர்களால் வேற நடவடிக்கைகள் எடுக்க முடியலை. ஆனால் அவருடைய மகனாகிய, அவர்களுடைய பேர் அப்துல்லா தான், அப்துல்லா இப்னு அப்துல்லா, அவர் என்ன செய்தார் தெரியுமா? ஒரு உண்மையான சஹாபியா இருந்தாங்க. நேராக என்ன செஞ்சாங்க, வாளை ஏந்திக்கிட்டு போய் மதீனா நகரத்தினுடைய தலைவாயிலில் நின்றுக்கிறாங்க. அப்துல்லா இப்னு உபை வர்றார். தந்தையை பார்த்து வாளை ஏந்தி சொல்றாங்க, நீ என்னுடைய தந்தை, அதை பற்றி பிரச்சனை இல்லை, ஆனால் என்னுடைய உயிருக்கு உயிரான நபியை கேவலமானவன் நீ சொன்ன வரைக்கும் நீ மன்னிப்பு கேட்காம ஊருக்குள்ளே நான் உள்ள நுழைய விட மாட்டேன் அப்படின்னு சொன்னார். கடைசியாக மன்னிப்பு அவர் கேட்டு தான் உள்ள நுழைஞ்சார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அப்படி இருந்தும் இந்த சஹாபி போய், யா ரசூலல்லாஹ், எனக்கு அனுமதி கொடுங்கள், என் தந்தையை நானே என் கைகளால் கொலை செய்கிறேன், உங்கள் உத்தரவு மட்டும் இருந்தால் என் தந்தையை கொலை செய்வதை நான் பெருமைப்படுகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு தீய உதாரணம், ஒரு முன்னுதாரணம் ஆகிவிடக்கூடாது என்ற எண்ணத்திலே நபி அவர்கள் அந்த காரியத்தை தடுத்தார்கள். இல்லை என்றால் அப்துல்லாஹ் இப்னு உபையினுடைய கதை என்னைக்கோ முடிஞ்சு போயிருக்கும். அதுவும் தன்னுடைய சொந்த மகனினுடைய கையாலே கொல்லப்படக்கூடிய அபாக்கியமான ஒரு சூழ்நிலைக்கு அவர் ஆளாகியிருப்பார். ஆனால் நபி அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு காரியத்திற்கு அனுமதி கொடுக்கவில்லை. அப்படிப்பட்ட ஒரு மோசமான மனிதருக்கு பிறந்த ஜமீலா என்ற ஒரு மூமினான பெண்ணை தான் சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருமணம் முடித்திருந்தார்கள். அருமையானவர்களே, இந்த சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்சாரி சஹாபியாக இருந்தார்கள். இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட காலம் எதுவென்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா நகரத்திற்கு வருவதற்கு முன்பாக, ஹிஜ்ரா பண்ணி மதீனா நகரத்துக்கு வருவதற்கு முன்பாக முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை என்ன செய்தார்கள்? இஸ்லாமிய பிரச்சாரத்திற்காக வேண்டி மதீனா நகரத்திற்கு அனுப்பி வைத்தார்கள். நம்ம முன்னால் சொல்லப்பட்ட நிறைய வரலாறுகளில் இந்த முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சம்மந்தப்படுவார்கள். இப்போ முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பேச்சை கேட்டு இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அநேகமான பேர். அந்த நபர்களிலே ஒருவர் தான் இந்த சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லப்படக்கூடிய இந்த சஹாபியாக இருக்கிறார்கள். ஆக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வருவதற்கு முன்பாகவே இந்த சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு பரிசுத்தமான மூமினாக மாறிவிட்டார்கள் என்பது இந்த வரலாற்றின் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது. அது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து வந்த முஹாஜிர்களையும் மதீனாவிலே இருந்த முஸ்லிம்களாகிய அன்சாரிகளையும் சகோதரர்களாக சேர்த்து வைத்து ஒரு பெரிய ஒரு புரட்சியை செய்தார்கள். ஒரு பெரிய வரலாற்றினுடைய மாபெரும் புரட்சியை, சமாதான புரட்சியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள். அத்தகைய சஹாபாக்கள் ஒன்றுவிட்ட கூட பிறந்த சகோதரர்களைப் போலவே பாக பிரிவினையிலும் மற்ற பங்குகளிலும் கூட பிறந்த சகோதரர்களைப் போலவே வாழ்க்கை நடத்தினார்கள். அவ்வாறு மக்காவிலிருந்து வந்த சஹாபாக்களில் ஒருவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சாபித் இப்னு கைஸுக்கு சகோதரராக இணைத்து வைத்தார்கள். அந்த சஹாபியார் மாபெரும் தியாகியாகிய அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹுடைய வரலாறு ஏறக்குறைய ஒரு 4 வருஷத்துக்கு முன்னால் சொல்லியிருப்போம்னு நினைக்கிறேன். இந்த வரலாறு ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கு. அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு மாபெரும் தியாகி. இவருடைய குடும்பமே தியாகத்திற்குரிய குடும்பம். இவருடைய குடும்பமே தியாகத்திற்குரிய குடும்பம். இவருடைய தாயார் தான் சுமையா, இவருடைய தந்தை தான் யாசிர். இவங்க ரெண்டு பேரும் யார் தெரியுமா? இஸ்லாமிய மார்க்கத்தில் முதன் முதலாக கொல்லப்பட்ட ஷஹீது. அபூஜஹலுடைய ஈட்டியால் மர்மஸ்தானத்திலே குத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட முதல் ஷஹீத். இஸ்லாமிய மார்க்கம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரச்சாரத்தை ஏற்று இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட சஹாபாக்களில் முதன் முதலாக உயிர் கொடுத்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எல்லோரிலும் முதன்மையானவர்கள் சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அவருடைய கணவர் வயது முதிர்ந்த பருவம் யாசிர். அம்மாரினுடைய ஹிதாயத்துக்கு பிறகுதான் தாயையும் தந்தையையும் முஸ்லீமாக்கி கொண்டு வர்றாங்க. ரெண்டு பேருமே வயதானவங்க. இப்போ இந்த நேரத்தில் இந்த யாசிரை எப்படி கொலை செய்தார்கள் தெரியுமா? யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு இரண்டு கால்களையும் இரண்டு திசையில் இருக்கக்கூடிய ஒட்டகங்களிலே கட்டி அந்த ரெண்டு ஒட்டகத்தையும் இருவேறு திசைகளிலே துரத்தினான் அபூஜஹல். அதன் காரணத்தினால் அவர்களுடைய உடல் இரண்டு கால்களும் இரண்டாக பிளக்கப்பட்டதால் நேராக ஒரு இரண்டு கூறுகளாக பிரிக்கப்பட்டார். இதெல்லாம் நம்ம கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியாது. இன்னைக்கு எத்தனையோ கொடுமைகளை செய்யக்கூடியவர்கள் கூட இப்படி ஒரு கொடுமையை செஞ்சிருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் கொடுமைகளை செய்த ஒரு கற்கால மனிதர்கள் தான் அப்படிப்பட்ட அபூஜஹலை போன்றவர்கள், அவருடைய சகாக்கள். அத்தகைய அம்மாருக்கு சகோதரராக இணைத்து வைக்கப்பட்டவர்கள் தான் இந்த தாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லப்படக்கூடிய சஹாபியாக இருக்கிறார்கள். அருமையானவர்களே, இன்னொரு வரலாற்றில் இவங்க ஒரு பிரபலியமான ஒரு சஹாபியா இருக்கிறாங்க. இன்னொரு வரலாற்றில் பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சூரத்துல் ஹுஜராத் ஒரு அத்தியாயத்தை, அழகான ஒரு அத்தியாயத்தை சொல்றான். நமக்கு வாய்ப்பு கிடைச்சா சூரத்துல் ஹுஜராத்தை ஒரு தடவை நம்ம என்ன செய்யணும், மொழிபெயர்ப்பு ஓதி பார்க்கணும், படித்து பார்க்கணும். சூரத்துல் ஹுஜராத்தில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மாபெரும் படிப்பினை என்னன்னு சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உண்மையான கண்ணியம் என்ன அப்படிங்கிறத விளங்க வைக்கிறான் அல்லாஹ் தஆலா. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், அல்லாஹு தஆலா நமக்கு தொடர்ந்து செய்யக்கூடிய சில உபதேசங்கள். அதெல்லாம் நீங்கள் ஒரு 2 பக்கத்தையுடைய சூறா தான் அது, 2 2.5 பக்கத்தினுடைய சூறா தான் அது. இருந்து நீங்கள் அதை கொஞ்ச நேரம் இன்னைக்கு நைட்டு கூட வீட்டில் போய் என்ன செய்யலாம், சூரத்துல் ஹுஜராத்தை எடுத்து அதை உட்கார்ந்து நம்ம பாடத்தை படித்து பார்க்கலாம். இப்போ அந்த சூரத்துல் ஹுஜராத்தினுடைய ஆரம்பத்தில் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு லா துகத்திமு பைன யதையில்லாஹி வ ரசூலிஹி வத்தகுல்லாஹ்.
இன்னல்லாஹ சமீஉன் அலீம். இந்த ஆயத்தும் அதுக்கு அடுத்து நான் ஓத போற ஆயத்தும் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனிதமான ரவுலா ஷரீஃபுக்கு மேலே எழுதப்பட்டிருக்கு. இன்னைக்கு எழுதப்பட்டிருக்கக்கூடிய வசனம், யா ஐயுஹல்லதீன ஆமனு, விசுவாசிகளே, லா துகத்திமு பைன யதை இல்லாஹி வ ரசூலிஹி வத்தகுல்லாஹ், அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் முன்பாக நீங்கள் முந்தி கொண்டு செல்லாதீர்கள். உங்களுடைய குரலையோ உங்களுடைய ஒரு அதிகாரத்தையோ முந்தி வைக்காதீர்கள், முந்தி கொண்டு செல்லாதீர்கள். லா துகத்திமு, முற்படுத்தாதீர்கள். பைன யதை இல்லாஹி வ ரசூலிஹி, இது விஷயத்திலே வத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். இன்னல்லாஹ சமீஉன் அலீம், நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய செயல்களை எல்லாம் உங்களுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறான், உங்களுடைய செயல்களை அறிந்தவனாக இருக்கிறான். அடுத்து வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, விசுவாசிகளே, லா தர்ஃபஉ அஸ்வாத்தக்கும், உங்களுடைய குரல்களை உயர்த்தாதீர்கள், சத்தம் போட்டு பேசாதீங்க, சத்தம் போட்டு பேசாதீர்கள். ஃபௌக சௌத்தின் நபி, நபியினுடைய குரலை விட உங்களுடைய குரலை உயர்த்தாதீர்கள். வலா தஜ்ஹரு லஹு பில் கவுல் கஜஹரி பஅதிக்கும் லிபஅலின், உங்களிலே சிலர் சிலரிடத்திலே பேசுகிற போது எவ்வாறு சத்தம் போட்டு பேசிக்கொள்வீர்களோ அவ்வாறு அல்லாஹ்வுடைய தூதராகிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சத்தம் போட்டு பேசாதீர்கள். வலா தஜ்ஹரு லஹு, பகிரங்கமாக பேசாதீர்கள். இப்போ வார்த்தையாலும் பணிவு இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். வார்த்தையாலும் பணிவு இருக்க வேண்டும். வலா தஜ்ஹரு லஹு பில் கவுல் கஜஹரி பஅதிக்கும் லிபஅதி, ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்க பேசுகிறது போல உங்களுடைய நபியிடத்திலே பேசாதீர்கள். அவ்வாறு பேசினால் என்ன நடக்கும் தெரியுமா? அதாவது